அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் ராஜ்குமார் சிவனின் அன்பான வணக்கங்கள். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கமும் சென்னை பாதுகாப்பு வாரமும் இணைந்து நடத்திய இந்த பட்டிமன்றத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனிநபரா என்ற இந்த பட்டிமன்றத்தில் தனிநபரே என்ற அணியில் எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. எனது அணி தலைமைக்கும் எனது அணி சார்புக்கும் எதிரணியில் இருந்தவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய இது சம்பந்தமா நிறைய பேசலாம் அப்படின்னு நாங்க நிறைய குறிப்பு எடுத்துட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் கொடுக்கப்பட்ட நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால சில புள்ளி விவரங்களை நான் தெரிவித்துக் கொண்டேன். குறிப்பாக 12 மணிக்கு மேல் நடக்கும் விபத்துக்கள் தான் அதிகம் என புள்ளி விவரம் சொன்னதை இப்பவும் நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துக் கொள்கிறேன். நடுவரின் தீர்ப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு புள்ளியை ஒரு பாயிண்ட் இங்க நான் சொல்ல வேண்டும் அப்படின்னா, நாணயத்தின் இரு பக்கங்கள் போல ஒரு பக்கம் சிங்கத்தின் முகமும் ஒரு பக்கமும் அந்த நாணயத்தின் மதிப்பும் இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. அதுபோல இந்த தீர்ப்பில் இரண்டு பக்கமும் ஒன்றிணைந்து இந்த சமுதாயத்தை விபத்தில்லா சமுதாயமாக கொண்டு செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.